பண்ருட்டியில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க, கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்களின் ஆலோசனைப்படி பண்ருட்டி நகர துணை செயலாளர் மோகன் தலைமையில் பண்ருட்டி முக்கிய இடங்களான 4 முனை சந்திப்பில் இருந்து திருவதிகை எம்ஜிஆர் சிலை வரை பண்ருட்டி தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளுடன் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மேலும் 40 மாத காலமாக தமிழக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் விடியா திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் பல்வேறு வரி உயர்வினை கண்டித்து 2 கிலோமீட்டர் தூரம் வரை அதிமுகவுடன் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை கழக மற்றும் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர்.